Super குடும்பத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய சமையல் குருமா, வெஜிடபிள் குருமா. கேரட், பீன்ஸு எல்லாம் போட்டு குருமா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2, தக்காளி 2, கேரட்டு, பீன்ஸு 2, பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, 1.5 முடி தேங்காவை மழை பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இதை செய்யறத பார்க்கலாம் வாங்க. குருமா செய்யறதுக்கு கேஸ் பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. குக்கர் சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சோம்பு, பட்டை, லவங்கம் 3 பொரிஞ்சோன்னா வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் செவக்கணும். வெங்காயம் கொஞ்சம் செவந்தோடனே பொன்னிறமாக ஆகணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. 2 பச்சை மிளகா, வெட்டி வச்ச தக்காளி நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி கொஞ்சமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதிகமாக போட்டால் புளிப்பாக இருக்கும். அதில் 2 தக்காளி போட்டால் போதும். குருமா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். வதங்கிடுச்சு தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1, 2, 3, 3 டீஸ்பூன் போதும். நல்லா வதக்கிங்க. பச்சை வாசனை போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும். நல்லா கலந்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கட்டும். புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா சொல்ல மறந்துட்டேன். புதினா வதக்கிட்டோம்னா நல்லா வதக்குங்க. கேரட்டு, பீன்ஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்து அதை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கட்டும். கேரட் பீன்ஸ் வதக்கிடுச்சு. பச்சை மஞ்சாத்தூள் 1/2 ஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு, மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1, 2, 3, 4, 5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 முடி தேங்காவை நல்லா மழமழன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. மிளகாத்தூள், உப்பு, மஞ்சாத்தூள் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தேவைக்கேற்ற தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டாச்சு. இது வந்து குக்கர் மேல் மூடி போட்டு 2 விசில் வரணும். 2 விசில் வந்தவொடனே திறந்து காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். குருமா ரெடி ஆகிடுச்சு, விசில் அடங்கிடுச்சு. இப்போ விசில் எடுத்துடலாம். திறந்து பார்க்கலாம் வாங்க. குருமா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 1.5 முடி தேங்காயில் சூப்பரான குருமா. சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி குருமா ரெடி. திறந்தாச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரைஸுக்கும் சாப்பிட்லாம். இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் குருமா ரெடி. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம்.